Kadavul T V நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். இன்றைய தினம் விஜயதசமியின் சிறப்புகள் மற்றும் மகிமைகள் பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். விஜயம் அப்படின்னா வெற்றி, தசமினா பத்து. பத்து நாட்கள், ஒன்பது நாட்கள் கடுமையா போர் புரிந்து பத்தாவது நாள் அம்பாள் மகிஷாசுரனை வதம் செய்து அனைவருக்கும் மகிழ்ச்சியை தந்து மகிஷாசுர மர்தினியாக காட்சி தருகிறாள். அந்த வெற்றியை நாம் கொண்டாடக்கூடிய வகையில் வழிபடுகின்ற நாள்தான் இந்த விஜயதசமி பெருவிழா. நாம ஒரு சின்னதா ஒரு வேலை செஞ்சு அது வெற்றி அடைந்தாலே மிகப்பெரிய அளவுல அந்த கொண்டாட்டத்தை நாம் வெளிப்படுத்துகிறோம். எவ்வளவு பெரிய காரியம் இது! பெண்ணை பலவீனமாக சித்தரித்த ஒருவனை துர்காதேவி அவதரித்து பெண்களினுடைய பலத்தை நிரூபித்த ஒரு நாள் அல்லவா? அதனை நாம் வெற்றியாக, வெற்றி திருவிழாவாக கொண்டாடத்தானே வேண்டும். அப்படி இந்த விஜயதசமி பெருவிழாவானது அம்பாளினுடைய வெற்றியை குறிக்கக்கூடிய வெற்றி திருநாளாக இருக்கிறது. இந்த நாளுக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. சிவபெருமானினுடைய நெற்றி கண்ணிலிருந்து துர்காதேவி தோன்றி போரிட்டு மகிஷாசுரனை வதம் செய்த பிறகு மீண்டும் சிவஸ்வரூபமாக சிவசக்தியாக இணைந்த ஒரு நாள்தான் இந்த நாள். ராமனுக்கும் ராவணனுக்கும் கடுமையாக போர் நடக்கிறது. அந்த போரில் ராவணன் கொல்லப்படுகிறான். அதற்கு முன்பாக, இந்த போர் தொடங்குவதற்கு முன்பாக ராமன் ஒன்பது நாட்கள் இந்த நவராத்திரி விரதம் இருந்து சண்டி ஹோமம் செய்து அதன் பிறகு ராவணனை எதிர்த்து போரிட செல்கிறார். இந்த சண்டி ஹோமம் என்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஹோமம். அலைமகள், கலைமகள், மலைமகள் இந்த மூன்று தேவியர்களையும் நினைத்து ஒன்றாக அந்த யாகத்தில் நினைத்து நாம் செய்யக்கூடிய ஒரு வழிபாடுதான் அது. அந்த சண்டி ஹோமம் செய்து அதன் மூலமாக வெற்றி பெற வேண்டும் என்று அந்த யாகத்தை சீரும் சிறப்புமாக ராமபிரான் செய்து அதன் பிறகு ராவணனை எதிர்த்து போரிட செல்கிறார். இன்றும் கூட நவராத்திரி நாட்களில் இந்த சண்டி ஹோமமானது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இப்ப ராமனுக்கும் ராவணனுக்கும் நடைபெறுகின்ற அந்த போர் வட மாநிலங்களில் இதனை கொண்டாடுகின்றனர். மகாபாரதத்துல பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் கடுமையான போர் நடைபெறுகிறது. பாண்டவர்கள் கௌரவர்களை தோற்கடித்து வெற்றி கொண்ட நாளாக இந்த விஜயதசமி பெருநாள் இருக்கிறது. இப்போ பாண்டவர்கள் கௌரவர்களோடு போரிடுகிறார்கள். பல ஆண்டுகள் இந்த போரானது நடைபெறுகிறது. அதன் பிறகு ஒரு ஆண்டு பாண்டவர்கள் மறைந்து வாழ்கின்றனர். மறைந்து வாழ்கின்ற பொழுது அவர்களினுடைய ஆயுதங்களை எல்லாம் ஒரு வன்னி மரத்தின் கீழே மறைத்து வைத்துவிட்டு மறைந்து வாழ்கின்றனர் அந்த கானகத்துல. ஓர் ஆண்டு கழித்து மீண்டும் தங்களின் ஆயுதங்களை எடுக்க வேண்டி அந்த வன்னி மரத்துக்கிட்ட போறாங்க. ஆயுதங்கள் எல்லாம் அங்கேயே இருக்கின்றன. இறைவனே அதனை காவல் காத்ததாக, அம்பாளே அங்கு உடன் இருந்ததாக அவர்கள் எண்ணினர். இப்படி அவர்கள் கௌரவர்களை வெற்றி கொண்டு தங்களின் ஆயுதங்களை எல்லாம் மீண்டும் பெற்ற அந்த நாளாக விஜயதசமி பெருநாள் இருக்கிறது. பொதுவா விஜயதசமி அப்படின்னாலே வித்யாரம்பத்திற்கு பிள்ளையார் சுழி போடக்கூடிய நாள். குழந்தைகளை பள்ளியில் சேர்க்க வேண்டும் அப்படின்னா மூன்று வயது மூன்றரை வயது நிரம்பிய குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பதற்கு சிறப்பான நாள் இந்த விஜயதசமி திருநாள் தான். விஜயம் அப்படின்னாலே வெற்றி தானே. அப்ப இந்த நாளுக்கு எவ்வளவு ஒரு வலிமை இருக்கும். இந்த நாளில் நாம் புதிய தொழிலோ புதிய செயலோ நாம் தொடங்குகின்ற பொழுது அதில் முழுமையான வெற்றி கிடைக்கும். குழந்தைகளுக்கு வெறும் படிப்பு என்ற அந்த ரீதியில் மட்டும் இல்லாமல் கலை சார்ந்த விஷயங்கள், நடனம், இசை, பாட்டு, வேறு ஏதேனும் விளையாட்டில் சேர்க்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட புதிதாக ஒரு செயல் தொடங்குவதற்கு ஒரு சிறந்த நாளாக இந்த விஜயதசமி நாளானது இருக்கிறது. விஜயதசமி வழிபாடு பல திருக்கோயில்களிலும் சிறப்பாக நடைபெறுகிறது. சிவாலயங்கள்ல பரிவேட்டை என்கின்ற உற்சவமானது சிறப்பு வாய்ந்தது. வன்னி மரத்துல அம்பு தொடுக்கின்ற நிகழ்வுதான் இந்த உற்சவம். ஆத்மாவோடு கூடிய மனித உடலை அந்த வன்னி மரமாக பாவித்து அதில் எம்பெருமான் அம்பு தொடுக்கின்ற பொழுது உயிர் அந்த ஆத்மாவானது அடையக்கூடிய ஞான ஒளியை காட்டுவதாக இந்த உற்சவமானது பார்க்கப்படுகிறது. அஞ்ஞானம் மறைந்து மெய்ஞானம் தோன்றுவதற்கு சிவாலயங்களில் நடைபெறக்கூடிய இந்த பரிவேட்டை உற்சவமானது நமக்கு வழிவகை செய்து தருகிறது. சில பெருமாள் கோவில்களிலும் இந்த விஜயதசமி திருவிழாவானது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. வன்னி மரத்திலிருந்து கிளைகளை எடுத்து அதில் பெருமாளை எழுந்தருளச் செய்து செய்யக்கூடிய வழிபாடும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. ஒன்பது நாட்கள் நவராத்திரி விரதம் இருந்து வழிபட முடியாதவர்கள் இந்த விஜயதசமி நாளன்று மட்டும் விரதம் இருந்தால் அந்த முழுமையான விரத பலனானது நிச்சயம் கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த நாள்தான் இந்த விஜயதசமி திருநாள். பொதுவா தசரா அப்படின்னா இரண்டு இடங்கள்ல ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஒன்று எல்லோருடைய நினைவிற்கும் வருவது மைசூரில் நடைபெறக்கூடிய தசரா. மற்றொன்று தமிழகத்தில் குலசை நடைபெறக்கூடிய தசரா, குலசேகரப்பட்டினத்தில் நடைபெறக்கூடிய தசரா. மைசூர் தசரா ஆயிரத்து அறுநூற்று பத்தாம் ஆண்டு ராஜாவாடியா என்கின்ற மன்னர் ஆட்சியில் இருந்த சமயம் பத்து நாட்கள் பெருவிழாவாக தொடர்ந்து நடைபெற்றது. இன்றும் அந்த வழக்கமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு நானூற்று பதினைந்தாவது ஆண்டாக ரொம்ப பிரம்மாண்டமா இந்த தசரா நிகழ்வானது நடைபெறுகிறது. சாமுண்டி மலையில் எழுந்தருளி இருக்கின்ற சாமுண்டீஸ்வரியை வணங்கி இந்த திருநாளினுடைய கொடியேற்றமானது நிகழ்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம், அரண்மனையே அப்படியே மின் விளக்குகளால் ஜொலிக்கக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வை காண முடியும். அணிவகுப்பு, பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் என பத்து நாட்களும் திருவிழாவாக பெருவிழாவாக இந்த தசராவானது நடைபெறும். பல நிகழ்வுகள் உற்சவங்கள் நடைபெற்றாலும் கூட இவற்றுக்கெல்லாம் மணிமகுடமாக இருக்கக்கூடியது ஜம்பு சவாரி என்கின்ற ஒரு உற்சவம்தான். யானைகள் எல்லாம் ரொம்ப அழகா அலங்கரிக்கப்பட்டு வரிசையாக அணிவகுத்து நிற்கும். அம்பாள் தங்க அம்பாரியில் எழுநூற்று ஐம்பது எடை அந்த தங்க அம்பாரி, அதில் அம்பாள் சாமுண்டீஸ்வரி எழுந்தருள யானை அம்பாளை அப்படியே ஊர்வலமாக அழைத்து செல்லக்கூடிய அந்த ஜம்பு சவாரியை பார்ப்பதற்கு கண்கோடி வேண்டும். அந்த ஊரே திருவிழா கோலம் பூண்டதாக இந்த பத்து நாட்கள் ரொம்ப சிறப்பா இருக்கும். தமிழ்நாட்டுல குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய தசரா திருவிழாவானது சிறப்பு வாய்ந்தது. ஞானமூர்த்தீஸ்வரர் உடனுறை முத்தாரம்மன் திருக்கோயில்ல மாறவர்மன் என்கின்ற மன்னனால், மாறவர்மன் குலசேகரன் என்கின்ற மன்னனால் தொடங்கப்பட்ட இந்த நிகழ்வானது முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்படுத்தப்பட்ட நிகழ்வு. இன்றும் ரொம்ப சிறப்பா கொடியேற்றத்துடன் நடைபெற்று ஒவ்வொரு நாட்களும் திருவிழாவாக பல்வேறு அலங்காரங்களோடு அம்பாள் ஒவ்வொரு வாகனத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடிய அற்புத நாளாக இருக்கிறது. இவ்வாறு எல்லோருக்கும் விஜயம் தரக்கூடிய நாளாக இந்த விஜயதசமி திருநாளானது இருக்கிறது. நவராத்திரி பெருவிழாவினுடைய நிறைவு நாளாக, எல்லாவற்றிற்கும் நமக்கு வெற்றி கிடைத்ததற்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாளாக, அடுத்த ஆண்டும் அந்த வெற்றி தொடரக்கூடிய அற்புத நாளாக இந்த விஜயதசமி பெருநாள் இருக்கிறது. அதனால் இன்று தொடங்கப்படக்கூடிய எந்த ஒரு செயலும் வெற்றியை அடையும் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் ஆரம்பித்தால் வாழ்க்கையில் என்றென்றும் வெற்றி நிச்சயம். அம்பாள் நம் உடனே இருந்து கலைமகளாகவும் அலைமகளாகவும் மலைமகளாகவும் நம்முடனே இருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான கலை, செல்வம், கல்வி, வீரம் இவை எல்லாவற்றையும் கொடுத்து நம்மை வாழ்க்கையில் உயர்த்துவார். விஜயதசமி திருநாள் அனைவருக்கும் விஜயம் தரக்கூடிய அற்புத நாளாக இருக்கட்டும். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. நன்றி, வணக்கம்.